நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். அல் உமா இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் எஸ்.ஏ. பாஷாபாய் அவர்கள் இன்று 5:30 மணி அளவில் கோவை PSG மருத்துவமனையில் காலமானார். இவர் வாழ்நாளில் அதிக நாட்களை சிறைச்சாலையிலேயே கழித்தார். அந்த சிறை அவரை மரணம் வரைக்கும் விடுதலையே செய்யவில்லை. இப்பொழுது ஏக இறைவனுடைய அழைப்பை ஏற்று சிறை கொட்டகிலிருந்து விடுதலை பெற்று இந்த மாமனிதர் இந்த உலகை விட்டு பிரிந்துள்ளார். இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மாற்று மத சகோதரர்களுக்கும் எப்பொழுதும் அரணாகவும் துணையாகவும் இவர் நின்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மாவீரர் இன்று நம்மை விட்டும் இவ்வுலகை விட்டும் சென்று விட்டார். அவரின் உடலை காண மக்கள் கூட்டம் அலைக்கடலென திரண்டு கோவை ரோஸ் அவென்யூவில் உள்ள அவரது இல்லத்திற்கு கண்ணீரோடு மக்கள் திரண்டு வந்த காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம். நாளை மாலை 4 மணிக்கு மேல் கோவை பூ மார்க்கெட்டில் அமைந்துள்ள திப்பு சுல்தான் கபிர்ஸ்தானில் இவரின் உடல் அடக்கம் செய்ய உள்ளது. இஸ்லாமிய சமூகத்திற்கு இவருடைய இழப்பு சொல்லில் அடங்காத துயரத்தில் தள்ளி உள்ளது. இவருக்கு நிகராக பங்களிப்பாக வேறு யாரும் இருக்க முடியாது என்று இஸ்லாமிய சமூகத்தார்கள் கருதுகிறார்கள். பாஷாபாய் என்கிற சகாப்தம் இன்றுடன் முடிவடைகிறது. மேலும் செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.